கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழு. அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவர் நமக்கு கட்டளையிடுவாராக. ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கிற விண்ணப்பம் தேவனுக்கு உகந்ததாய் காணப்படும் போது தேவன் நமக்கு அதை நிறைவேற்றுவதில் வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். எனவே நாம் வேண்டிக் கொள்கிற காரியத்திலே தேவன் சமாதானத்தை நமக்கு கொடுத்து ஏற்ற வேலை வரும்போது நமக்கு நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் விண்ணப்பிக்கும் போது தேவன் நமக்கு செய்வார் என்று சொல்லி உறுதியான விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கும் போது அந்நாளுக்கு தேவனாகிய கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டவர் நம் வாழ்விலும் தடையாய் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி நம் விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு சமாதானத்தை கட்டளையிட்டு தருவார். எல்லா சூழ்நிலையிலும் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே நோக்கி பார்த்து நாம் தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.